சிலிண்டர் குறைச்சோம் ஆனா இதே தேர்தல் திமுக தன்னுடைய தேர்தல் வாக்குறுதியில பெட்ரோல் டீசல் விலையை குறைக்கிறேன்னு சொன்னாங்க நாங்க இரண்டு முறை குறைத்திருக்கின்றோம் இரண்டு முறை பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில குறைச்சிருக்கிறோம் கடந்த முறை தீபாவளியில குறைச்சிருக்கோம் இல்லீங்கன்னா ஆயில் மார்க்கெட்டிங் கம்பெனி ஆயில் மார்க்கெட்டிங் கம்பெனி சந்தை நிலவரப்படி அவங்க பிக்ஸ் பண்றாங்க பெட்ரோலியம் மினிஸ்டரோ மத்திய அமைச்சரோ நாங்க இருந்து பத்து ரூபாய் ஏத்துங்க இருபது ரூபாய் ஏத்துங்க சொல்றது இல்லீங்கன்னா அதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்கு இன்டர்நேஷனல் பிரெண்ட் ஆயில் குரூடு பிரைஸ் அது லேண்டிங் காஸ்ட் மும்பைல அது மும்பையில லேண்ட் ஆனதுக்கு அப்புறம் அந்த லேண்டிங் காஸ்ட வச்சு ஆயில் மார்க்கெட்டிங் கம்பெனி ஓ ஒரு பிரைஸ் பிக்ஸ் பண்றாங்க இதுல மத்திய அரசுடைய தலையீடு எங்கேயுமே இல்லை இப்ப எங்க மத்திய அரசு இன்டர்நேஷனல் பிரைஸ் குறையுது அப்படிங்கிற இடத்துல இரண்டு முறை நாம இன்டர்வியூன் பண்ணி குறையு சொல்லியிருக்கோம் இது நண்பருக்கு ஒரே ஒரு உதாரணம் சொல்றேன் மாநில அரசுகளா நீங்க மத்திய அரசு நீங்க குறைச்சிட்டீங்க மாநில அரசு குறைச்சுதான் பாரதிய ஜனதா கட்சி ஆளுகின்ற எல்லா மாநிலத்திலும் மாநில அரசு தனியா பெட்ரோலை குறைச்சா உதாரணத்துக்கு கர்நாடகா நாம பத்து ரூபா குறைச்சதுக்கு அப்புறம் கர்நாடகா அஞ்சு ரூபா குறைச்சாங்க எவ்வளவு பெரிய ஆச்சரியம் பாருங்க அப்ப கர்நாடகால யாராச்சும் இருக்கிறாங்க அப்படின்னா பதினைந்து ரூபாய் குறைச்சிருக்காங்க மாநில அரசு ஐந்து ரூபாயும் மத்திய அரசு பத்து ரூபாய் ஆனா தமிழகத்துல கர்நாடகால பிஜேபி அரசு எங்கேயுமே கர்நாடகாவுடைய ஆளுகின்ற இதுக்கு முன்னாடி ஆண்ட பிஜேபி அரசு நாம் குறைப்பதாக சொல்ல இருந்தும் குறைச்சோம் தமிழகத்துல திராவிட முன்னேற்ற கழக அரசு தேர்தல் வாக்குறுதியாக கொடுத்து விட்டும் கூட சிலிண்டருக்கு நூறு குறைக்கணும் குறைக்கல பெட்ரோல் டீசல் அஞ்சு ரூபாய் நாலு ரூபா குறைக்கணும் குறைக்கல அப்படி இருந்தும் கூட பத்திரிகை நண்பர்கள்ட்ட அக்கௌண்டபிலிட்டி எல்லாம் சுத்துறாங்க ஒரு பத்திரிகை நண்பர்களோட பிரசிமீட் வைக்கும் போது நாலு வருஷம் ஆச்சு இன்னைக்கு பாஜக சொல்றாங்க நாங்க இவ்வளவு பண்ணிருக்கோம் உங்க தேர்தல் வாக்குறுதி நீங்க ஏன் செய்யல அப்படின்னு பத்திரிகை நண்பர்கள் நீங்களும் கேட்கணும் ஏன்னா ஒரு ஜனநாயகத்துல அக்கௌண்டபிலிட்டி வேணும்னா நாம நம்ம நண்பர்களுக்கு என்னுடைய அன்பான அறிவுறுத்தல் இன்டர்நேஷனல் பிரெண்ட் ஆயில் பிரைஸ் லேண்டிங் நம்ம பண்றோம் எங்கேயும் யாருக்கும் அநியாயம் பண்ணல எந்த ஆயில் மார்க்கெட்டிங் கம்பெனி பெட்ரோலியமோ இந்தியன் ஆயிலோ ஓ மக்கள்கிட்ட நாங்க சம்பாதிச்சு ஐம்பதாயிரம் கோடி ப்ராஃபிட் பண்றோம் அதற்கும் நாங்கள் விடல எங்களை பொறுத்தவரை பெட்ரோல் டீசலாக இருக்கட்டும் எல்பிஜி சிலிண்டராக இருக்கட்டும் ஏழை மக்களோடு எப்போதும் ரெண்டாயிரத்தி பதினாலு நம்ம ஆட்சிக்கு வந்த பொழுது வெறும் அறுபத்தி நான்கு சதவீத மக்கள் வீட்டுல மட்டும்தான் இருந்துச்சு அதையும் நீங்க பாடுது முப்பத்தி ஆறு சதவீத மக்களுக்கு நம்ம கேஸ் சிலிண்டர் கொடுத்திருக்கோம் முதன் முதலாம் இன்னைக்கு இந்தியால தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது ஒன்பது சதவீத வீட்டுல கேஸ் சிலிண்டர் கொடுத்தாச்சு அப்ப நம்முடைய அரசு மோடிய அரசு முப்பத்தி ஆறு சதவீத மக்களுக்கு இலவச சிலிண்டர் கொடுக்கறோம் அதற்கான முதல் சிலிண்டர் காஸ்டை ஏத்துக்கிறோம் அதற்கான சப்சிடி போடுறோம் அதை ஏன் பார்க்க மாட்டீங்க அதாவது எல்லாம் என்ன சொல்றாங்க ஒரு காங்கிரஸோ திமுகவோ ரெண்டாயிரத்தி பதினாலு ரேட் அதே காங்கிரஸ் திமுக கேட்கிறேன் ரெண்டாயிரத்தி பதினான்குல இந்திய மக்கள் பயன்படுத்திய மொத்த கேஸ் அளவு எவ்வளவு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல அளவு முப்பத்தி ஆறு சதவீத மக்களுக்கு கேஸே கொடுக்காம பணக்காரங்க அறுபத்தி நான்கு சதவீதத்துக்கு கொடுத்தா நாடு முன்னேறி முன்னேறிடுவாங்கன்னா நாம் என்று அதையும் கொடுத்திருக்கோம் அதையும் நீங்க ஃபேக்டரிங் பண்ணுங்க அதாவது கேஸ் ரேட் ஏறிடுச்சுன்னு யாராவது சொல்றாங்கன்னா முப்பத்தி ஆறு சதவீத மக்களுக்கு கொடுத்திருக்கிறோம் அதையும் அரசியல் இருக்கும் பொழுது நாங்க ஒருவருக்கு கேஸ் எல்லை நாங்க குதிக்கிறோம் அதாவது நூறு பேர் இருக்காங்கன்னா அறுபத்தி நாலு பேத்துக்கு தான் கேஸ் அப்ப முப்பத்தி ஆறுனா மூன்றுல ஒருத்தருக்கு கேஸ் எல்லை இன்னைக்கு நூறு சதவீத மக்களுக்கும் கேஸ் என்று கொடுத்திருக்கோம் ஆனா ஏற்கனவே சொன்னது போல ரெண்டாயிரத்தி பதினாலுல இந்தியன் ஆயில் கார்பரேஷன் ப்ராஃபிட் என்ன ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ப்ராஃபிட் என்ன அப்ப ஏறின பிரைஸ் எல்லாம் ப்ராஃபிட்டா மாதிரி இருக்க இல்லை ஆனா ரெண்டாயிரத்தி பதினாலுல பத்தாயிரம் கோடி ப்ராஃபிட் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஐம்பதாயிரம் கோடி ப்ராஃபிட் எதுக்குன்னா இந்தியன் ஆயில் கார்பரேஷன் நாற்பதாயிரம் கோடி ரூபாய் மக்கள் படத்தை சுரண்டான் அதுக்கும் வழி இல்லை அதையும் நீங்க செக் பண்ணி பாருங்க எங்களை பொறுத்தவரை ப்ரொபோஷனேட்ட தாங்க இருக்கு தேர்தல் வாக்குறுதியில நம்ம எங்கேயுமே பெட்ரோல் டீசல் குறைப்பதாக சொல்ல ஆனாலும் குறைச்சிருக்கோம் நம்முடைய பிஜேபி ஆளுகின்ற மாநிலம் எங்கேயும் குறைப்பதாக சொல்ல நம்ம குறைச்சிருக்கோம் நான் சொல்வது திராவிட முன்னேற்றக் கழகம் சொல்லியும் கூட நீங்க மாண்புமே அமைச்சர்கள் யாராச்சும் வரும்போது இதே கேள்வி கேளுங்க அண்ணன் நீங்க தேர்தல் வாக்குறுதியில சொல்லிட்டு ஏன் குறைக்கலையும் கேளுது சோ எங்களுக்கும் அவங்களுக்கு இருக்கக்கூடிய டிரான்ஸ்பரன்சி நான் தைரியமா சொல்றேன் ரெண்டாயிரத்தி பதினான்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய மேனிபெஸ்டோ நண்பர் நீங்க எடுத்து படிச்சு பாருங்க நான் சொல்றேன் யூனிஃபார்ம் சிவில் கோட் அது ஆன் கோயிங்கா இருக்கு எல்லாம் நிறைவேற்றியாச்சு எடுத்து டிக்க நான் டிக்கெடிச்சு பாத்துக்கோங்க நான் எல்லாம் நிறைவேற்றிட்டோம் ரெண்டாயிரத்தி முக்கியமான அந்த காம்ப்ளிகேட்டட் விஷயத்தவர் அதையும் நிறைவேற்றியாச்சு அதையும் இரண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்னும் மறுபடியும் ஆட்சி அமைத்த பிறகு நான்காவது முறையாக அன்னைக்கு பத்திரிகையாளர் சந்திப்ப தலைவர்கள் யாரை சொல்லுவாங்க அதையும் நிறைவேற்றி